வணக்கம். நான் நாடி சோதிடன் C.பாரி. நான் வசிப்பது மணிகண்ட நகர், குன்றத்தூர், சென்னை. இன்றைய நாள் நமது தமிழர் பண்பாட்டை போற்றக்கூடிய ஆடி பதினெட்டாம் நாள். எல்லா நாட்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். மற்றது எல்லாத்தையும் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நட்சத்திரங்கள் அடிப்படையிலையும் திதிகள் அடிப்படையிலையுமா கொண்டாடுவாங்க. இது நாளை கொண்டாடக்கூடிய சிறப்பு. ஒவ்வொரு வருடமும் இந்த ஆடி பதினெட்டு இது நமது இதிகாசங்கள் பழைய, அதாவது மகாபாரத போரை நினைவுபடுத்தக்கூடியது. அது பதினெட்டு நாள் அந்த போர். அந்த அடிப்படையும் நமக்கு இந்த காவிரி உருவான கதைக்கும் இது தொடர்பு. அகத்திய முனிவரோட கமண்டலத்தை விநாயகர் அந்த கமண்டல நீரை சாய்த்து நமக்கு காவிரியை தந்து அதன் சிறப்ப நீர் ஆதாரத்தை போற்றக்கூடிய நன்னாள். அப்போ நமது மக்கள் முன்னோர்கள் அந்த நீர் ஆதாரத்திற்கு, அது அவர்கள் வாழ்க்கைக்கு, விவசாயத்திற்கு எல்லாத்துக்குமே பயன்பாடு, அதை போற்றக்கூடிய வகையில இந்த நாளை கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லை, இதனோட இந்த சிறப்பு என்னன்னா, இந்த ஆடி பதினெட்டுல ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. அது என்ன? இந்த நாட்கள்ல நாம விவசாயத்தை உருவாக்குறதுக்கான நிலைப்பாடு. அதாவது விதை நெல் இந்த காலத்துல நாம விதைத்தா அதனோட அறுவடை காலம் தை மாதத்துல நமக்கு முழுமையா கிடைக்கும். அப்போ மக்களுக்கான உணவு பற்றாக்குறை இல்லாத நிலைப்பாடு, அதை போற்றுதல். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கான இந்த புனித நாள் இது.
பெண்கள் இந்த காலத்துல புதிய மாங்கல்யத்தை கயிறு மாற்றுதல்னு சொல்லுவாங்க, அதை செயல்படுத்துவாங்க. அடுத்து புதிதா திருமணமானவங்க அந்த ஆடி மாதத்துல தன் பெற்றோரோட சென்று தன்னோட குடும்பத்துல அவர்கள் அந்த நாட்களை கழித்து அதன் பதினெட்டாம் நாள் பிறகு கணவன் வீட்டிற்கு வந்து குடும்ப வாழ்க்கைக்கு தொடங்குவாங்க. இதை எல்லாமே நினைவுபடுத்தக்கூடியதுதான் இந்த ஆடி பெருக்கு. அதனோட சிறப்பு நாள்ல நான் உங்களுக்கு இந்த வழிபாடுகளை வழிகாட்டுதல்களை தொடரக்கூடிய நிலை இது. வரக்கூடிய எதிர்காலத்துல உங்களுக்கு நேரலையா என்னுடைய ஒளிபரப்புகள் நற்செய்திகள் உங்களுக்கு பயன்படும் வகையில் அமையும்னு சொல்லி தமிழக மக்களுக்கு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன்.